விஜயின் நேரடி வழிகாட்டுதலின்படி நிர்வாகக் குழு கூட்டம் இன்று நடைபெற்றது தவெகவினுடைய. அது என்னையா நேரடி வழிகாட்டுதல் அப்படின்னு? இதுக்கு முன்னாடி வந்த சில விஷயங்கள், சில கிசுகிசுக்கள், சில தகவல்கள்லாம் உண்மையா? என்ன மாதிரி தகவல்னா, இந்த இரண்டாம் கட்ட தலைவர்களை தாண்டி விஜயை சந்திக்க முடியல, விஜய்கிட்ட பேச முடியல. அதாவது இரண்டாம் கட்ட தலைவருக்கு கீழே இருக்கிறவங்க மாவட்ட பொறுப்பாளர்கள், ஏன் மாவட்ட செயலாளர்கள், மற்றவங்க யாருமே விஜயை நெருங்க முடியல. ஒரு பக்கம் ஆதவ் அர்ஜுனா, இன்னொரு பக்கம் புஸ்ஸி ஆனந்த், இன்னொரு பக்கம் நிர்மல்குமார், இவங்கெல்லாம் கட்டையை போட்டுடுறாங்க. எங்களுக்கு என்ன பிரச்சனை நடக்குது, நாங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், எதுவுமே போய் அவர்கிட்ட சேர மாட்டேது அப்படின்னு ஒரு தகவல் இருந்தது. இல்லைங்க, இவங்களுக்கெல்லாம் ஒன்றிணைக்கிற மாதிரி ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. அந்த குரூப்போட அட்மினே வந்து விஜய் தான். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரமும் என்னென்ன நிகழ்வுலாம் நடக்குதோ அந்த குரூப்பில் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதை விஜய் நேரடியாக பார்த்துக்கிட்டே இருப்பார், சம்மந்தப்பட்டவர்கள்லாம் பேசிக்கிட்டு இருப்பாருன்னு இன்னொரு தகவல் வந்து. இல்லைங்க, அவர் வந்து நைட்டு 9 மணிக்கெல்லாம் போய் படுத்துருவார் விஜய். அதுக்கப்புறம் எவ்வளோ பெரிய சீமானாக இருந்தாலும் அவரை எழுப்பக்கூடாது. செல்ஃபோன் சுவிட்ச் ஆஃபில் இருக்கும், எந்த தகவல் தொழில்நுட்பமும் அவர் பக்கத்தில் இருக்கவே இருக்காது. காலையில் அவராக எழுந்து வந்தால் தான் உண்டு. அப்படி அவராக எழுந்து வர்றதுக்கு முன்னாடி அப்படி எப்படி வந்து திருப்பதி ஏழுமலையானுக்கு வந்து சுப்பிரபாரத நிகழ்ச்சி கதவு திறக்கிறாங்களா, அதுமாதிரி வெளியே பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள், மூன்றாம் கட்ட தலைவர்கள், அவருக்கு நெருக்கமானவர்கள் யாராக இருந்தாலும் வெளியே தான் நிற்கணும், யாரும் அவரை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இதெல்லாம் ஒரு தகவலாக தான் இருந்தது. ஆனால் தொடர்ச்சியான வந்த விமர்சனங்கள் என்னன்னா, விஜய் யாருடனும், அதாவது வந்து யாருடன் புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார், ஜான் ஆரோக்கியசாமி, இந்த நால்வரை தவிர, அதாவது கரூர் சம்பவத்திற்கு முன்னால் வரைக்கும் இது யாரு கூட தொடர்புல கிடையாதுங்க. இவங்க சொல்கிறதாங்க தகவல். மிஞ்சி போனால் ஏதாவது ஒரு மாவட்ட செயலாளர்கிட்ட பேசணும்னா ஒரு வீடியோ கால் போடுங்க அப்படின்னு ஒரு 2 நிமிஷம் கரெக்டாக இருந்தோன்னாங்க, ஒழுங்காக இருந்தோன்னா, இல்லைன்னா இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிடுவார். ஆனால் விஜய்க்கு இந்த மாற்றம் எங்கே வந்தது? அதாவது நேரடியாக அவருடைய நேரடியான கண்காணிப்பில் இந்த நிர்வாக குழுவை அவர் தேர்ந்தெடுத்ததுக்கான காரணம் என்ன? இந்த கரூர் சம்பவம் தான். நம்ம விசாரிச்ச வகையில் இந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகு தலை தெறிக்க ஓடிட்டாங்க இல்லைங்களா? ஓடின பிறகு பலர் சோசியல் மீடியா முன்னும் மீடியா முன்னும் முன் வச்ச சம்பவம் என்னன்னா, இதெல்லாம் விஜய் எங்ககிட்ட இதெல்லாம் பேசியிருந்தாரு, இந்த குறைகள்லாம் அவர் கேட்டிருந்தாருன்னா நாங்கள் வந்து சொல்லியிருப்போம். அவரை வந்து எங்கேயோ வந்து காசியில் இருக்கிற ஈஸ்வரன் மாதிரி அவரை போய் நாங்கள் தொடர்பு கொள்வது பெரிய கஷ்டமாக இருக்குது. இவங்கெல்லாம் இந்த அடிப்படைகள்லாம் தாண்டி நாங்கள் போகிறதுக்குள்ள பெரிய விஷயமா இருக்குதுன்னு மட்டும் தான். சரி, இந்த 28 பேர் கொண்ட நிர்வாக குழு போட்டாச்சு, நீங்கள் மீட்டிங் நடந்தாச்சு, விஜய் வரல. ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த் இவங்க தலைமை, நிர்மல்குமார் இவங்க தான் வந்து வெளியே பேசினாங்க. இதெல்லாம் தாண்டி இந்த நிர்வாகக்குழு கூட்டம், இதற்கு இது இது மேலே வைக்கிற சம்பவங்கள், இது மேலே வைக்கிற விமர்சனங்கள், பொதுவாக முக்கியமான விமர்சனம் அதை நம்ம பேசுறது என்னென்னா, இது எல்லாரும் இந்த 37 குடும்பங்கள் வந்து மீட் பண்ணிவிட்டு கரூர்லேருந்து வந்து இங்கே மீட் பண்ணிவிட்டு போயிருந்தாங்க. அவங்கள எல்லாரும் இப்போ வரைக்கும் மீடியா பைட்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, பேட்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் சொல்கிறது என்னென்னா, விஜய் ரொம்ப மெலிஞ்சு போயிருக்கார், தாடியோடு இருக்கார், அவரை பார்க்கறதுக்கே மனசு கஷ்டமாக இருக்குது, அவர் நெடுஞ்சான காலில் விழுந்தார், ரொம்ப வருத்தமாக இருக்குன்னு. ஏன்பா எல்லாம் ஸ்கிரிப்டடாக இருக்குதப்பா, சொல்லி வச்சு எல்லாரும் ஒரே மாதிரி பேசுகிறாங்களே, இந்த விமர்சனம் தான் செய்யும், எல்லாரும் ஒரே மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் அதுவாக தான் இருந்தது. யார் பண்ண வேலைன்னு தெரியல. வந்து ஒவ்வொரு குடும்பத்தார்கிட்டையும் 10 நிமிஷம் அவர் வந்து அழுதார், 10 நிமிஷம் பேசினார், 10 நிமிஷம் அழுதார். 36 குடும்பம், 360, கிட்டத்தட்ட 6 மணி நேரம். ஒரு மனுஷன் 6 மணி நேரம் தொடர்ச்சியாக அழுதாங்கன்னா அவங்க வந்து கின்னஸ்க்கு அப்ளை பண்ணலாம். இதெல்லாம் என்னங்க வந்து இது மாதிரியான விமர்சனங்கள்லாம் ஏன் இதெல்லாம் வரதான் செய்யும், எதிர்கொண்டு தான் ஆகணும், இது எதிர்கொண்டு தான் ஆகணும். அதே சமயத்தில் இன்னைக்கு நிர்மல்குமார் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த 36 37 குடும்பத்தை நாங்கள் கூப்பிட்டு வந்தோம் இல்லைங்களா, அவங்கள வரவிடாத அளவுக்கு ரெண்டு விதமாக அவங்களுக்கு வந்து ஒரு மிரட்டல், ரெண்டு விதமாக அவங்கள மிரட்டல் வந்தது. அவர் சொல்கிறது தான். ஒன்று வந்து 30 லட்ச ரூபா தரோம், அவங்க 20 தானே கொடுத்துக்கிறாங்க, நாங்கள் 30 தரோம், யாரும் போகக்கூடாது, நீங்கள் போயிட்டு திரும்ப இந்த ஊருக்கு தானே வந்தாகணும், இங்கே வெளியூருக்காரங்களா என்ன, Mahabalipuram போயிட்டு அங்கேயே தங்கிடுவா போகிறீங்க, இங்கே தானே வந்தாகணும், வந்த பிறகு நாங்கள் பார்த்துக்குறோம். இந்த ரெண்டு விதமான அழுத்தத்தில் இருந்த அந்த மக்கள், அந்த துயரில் இருந்த அந்த ஜனங்க விஜய்க்காக தான் வந்தாங்க, அவருக்காக தான் வந்தாங்க. அதுவே எங்களுக்கு பெரிய பலம். இது ஒரு பக்கம் இருக்கும்போது சரிங்க, இந்த 28 பேர் கொண்ட ஒரு குழு, இந்த குழுவை வந்து விஜய் தான் உட்கார்ந்து இந்தந்த பேருன்னு டிக் பண்ணார், அவர் தான் ஓகே பண்ணார். அதில் என்னென்னா ஒருத்தர் எடுத்து போட்டிருக்காரு. இந்த 28 பேரில் ஒருத்தர் கூட இஸ்லாமியர் இல்லை பாருங்கள் நீங்கள். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அப்படியே பிஜேபி பக்கம் தவெகவை கொண்டு போய் வச்சுட்டாங்க. விமர்சனத்துக்கு என்னங்க வந்து இதெல்லாம் கூட ஒரு விமர்சனம், சரி வரதான் செய்யும். அதுக்கான காரணம் என்னன்னு அவங்க தான் சொல்ல வேண்டியதாக இருக்கும். ஏன்னா ஒருத்தர் கூட முஸ்லீம் இல்லை. அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா இவங்க வந்து பிஜேபி பக்கம் அப்படியே போயிட்டாங்க. இந்த சும்மா அந்த நேரடி நிர்வாக குழு இதெல்லாம் வந்து ஒரு கண் துடைப்பு. ஆல்ரெடி பேரம் பேசியாச்சு, ஆல்ரெடி உள்ளே இறங்கியாச்சு. இந்த கரூர் விவகாரத்தையே வந்து பிஜேபி தான் கையில் எடுத்துடுச்சு. பிஜேபியோட அசல் பி டீம் வந்து தவெக. இந்த விமர்சனம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் தொடர்ச்சியாக விஜய் தரப்பிலிருந்து தவெக தரப்பிலிருந்து எங்கள் கொள்கை எதிரி. இப்போ கூட நிர்மல்குமார் கிட்ட கேட்டாங்க, கூட்டணி விஷயத்தில் என்னென்னா ஒரு மாதத்துக்கு முன்னே நாங்கள் என்ன நிலைப்பாட்டில் இருந்தோமோ அதே நிலைப்பாட்டில் தான் இன்னும் இருக்கணும். அது மாறுமா, மாறுதலுக்கு உட்படுமா, மாறாமல் அப்படியே இருக்குமா? மாறாமல் அப்படியே இருந்தால் என்னை பொறுத்த வரைக்கும் ஓட்டு சதுரி போயிடும், 4 முனை போட்டியாக மாறும். கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. அப்போ கூட்டணி ஒரு முக்கியமான விஷயம். அந்த கூட்டணி யார் இருந்தால் அவங்க தான் முடிவு பண்ணணும். தவெகவா அதிமுகவா, தவெக அதிமுக பிஜேபியா, தவெக அதிமுக காங்கிரஸா? ஏன்னா காங்கிரஸ் கூட வரத்துக்கு ஆசைப்படுறாங்க. ராகுல் காந்தி தொடர்ச்சியாக விஜய் பற்றி விசாரிச்சுட்டு இருக்காரு, விஜய் பற்றி பேசிகிட்டு இருக்காரு. விஜயோடைய அரசியலுக்குள்ளே நாம் போனால் என்ன, தமிழக அரசியலுக்குள்ளே காங்கிரஸ் இருந்தால் என்ன, திமுக விட்டு காங்கிரஸ் வருவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. இதெல்லாம் மீறி எப்பா இந்த மாமல்லபுரத்தில் நடந்ததில் இந்த நிகழ்ச்சி, எல்லாருடைய சந்திப்பு, விஜய் ஓன் அழுதாரு, காலில் விழுந்தார், பரண்டு பரண்டு இது பண்ணார், தலைமுடியெல்லாம் பிச்சுக்கினாரு, சாப்பிடாம அப்படியே ஒல்லியாகிட்டாருன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் செட்டப்புங்க. ஏன் செட்டப் அப்படின்னா, ஜனநாயகன் படம் வருகிற ஜனவரி 9ஆம் தேதி ரிலீஸ் ஆகும். அந்த ரிலீஸ் ஆகிறதுக்கு பெரும் பிரச்சனையாக மக்கள் மத்தியில் கடும் அதிருப்தியாக ஏற்பட்டால் அது ஜனநாயகன் படத்துக்கு ஒரு பெரிய பின்னடைவாக மாறிடும். அந்த ஜனநாயகன் படத்தை எல்லாரும் அப்படியே வெறுத்துடுவாங்க. அதனுடைய வியாபாரம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஜனநாயகன் படத்திற்காக ஒரு சின்ன டீசர் தான் நடத்தினாரு Mahabalipuram த்தில் அப்படின்னு. ஜனநாயகன் படத்தினுடைய இது வேறங்க வந்து ஏன் ஜனநாயகன் இந்த ஜனவரி மாதம் வரத்தில் இடையில இருக்கிற 2 மாதம், அந்த 2 மாதத்தில் மக்கள் இதை மறந்தாலும் மறந்துடுவாங்கல்ல. அதை தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம், ஜனநாயகன் படம் என்ன பேச வருகிறது, என்ன பேச போகிறது தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்காங்க. தெலுங்குல வந்த பகவந்த் கேசரி ஒரு அசல் அக்மார்க் தர லோக்கல் படம். அந்த படத்தை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. வந்து எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக விஜயோட கடைசி படம் இது, ஒரு அரசியல் பேசக்கூடிய படமாக இருக்கும். விஜயோடைய கொள்கை கோட்பாடுகளை இந்த படத்தில் கொண்டு வருவார். அதை ஒரு டாக்குமெண்ட்ரியாக ராவா கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. அதை தாண்டி ஒரு பகவந்த் கேசரி மாதிரியான ஒரு அசல் ஒரு கமர்ஷியல் படத்தை கொண்டு வந்து வச்சா என்ன அதனால் வந்து அதில் முக்கியமான டிராபேக் என்னென்னா, ஃபேமிலி ஆடியன்ஸ் வரமாட்டாங்க. வந்து குட் பேட் அகலிக்கு அப்படி தான் நடந்தது. குட் பேட் அகலி அசல் அக்மார்க் அஜித் ரசிகருடைய படம் அது வந்து அஜித் ரசிகருடைய படம். ஆனால் ஃபேமிலி ஆடியன்ஸ் வரல அந்த படத்து. அந்த படம் வந்து ப்ரொடக்ஷன் நிறுவனத்துக்கு ஒரு பெரிய வெற்றியோ தோல்வியோ கிடையவே கிடையாது. ஓகேங்க, போட்டதை நாங்கள் எடுத்துட்டோம் அப்படின்ற அளவுக்கு தான் ஆயிடுச்சு. இப்போ அந்த மாதிரி ரிஸ்க்கை கண்டிப்பாக விஜயோ ப்ரொடக்ஷன் நிறுவனமோ எடுக்கவே மாட்டாங்க. இது விஜயோடைய அரசியல் பேசக்கூடிய படமாக இருக்கும். முக்கியமான விஷயம், இந்த படத்திற்கு ஒரு பெரிய வியாபாரம் நடந்து கொண்டு இருக்கிறது, வியாபாரம் பேசி கொண்டு இருக்கிறார்கள். அதுவும் தமிழ்நாடு தியேட்டர்கள் யார் வாங்க போகிறாங்க, வாங்கியிருக்காங்க, இன்னும் யாரும் வாங்கலை. தமிழ்நாடு தியேட்டர்கள் மட்டும் 100 கோடி ரூபாய் அந்த படத்துக்கு டிமாண்ட் வைக்கிறாங்க. 100 கோடி, இன்னும் கேட்டால் 110 கோடி வரைக்கும் சொல்கிறாங்க. முதல்ல ஏஜிஎஸ் நிறுவனம் வாங்க போகிறதா சொல்லியிருந்தாங்க. அப்புறம் திடீர்னு பார்த்தீங்கன்னா மாஸ்டர் படத்தினுடைய ப்ரொடியூசர் லலித், அவர் தான் மாஸ்டர், அப்புறம் வந்து லியோ, இதுக்கெல்லாம் ஒரு பக்கத்துணையாக இருந்தவர், விஜயோடைய ஒரு வலதுகரம். லியோவுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு செட்டு பிரித்து போட்டு அந்த செட்டோடைய அந்த செட்டு இருக்கு இல்லைங்களா, அதை ஒரு காயலாங்கடைக்கு பெரிய விலைக்கெல்லாம் விற்றார். அவ்வளோ நிர்வாக திறமை உள்ளவர் அவர் அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. அவர் கிடையாதுட்டாங்க. அவர் 100 கோடி ரூபாய்க்கு இதை வாங்கி அது கலெக்ட் பண்ணுமா பண்ணாதான் இந்த ரிஸ்க் எடுக்கணுமான ஒரு முடிவுக்கு வந்தாச்சு. திடீர்னு பார்த்தீங்கன்னா ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் அவர் தான் அதை வாங்கியிருக்காங்க. இது விஜய் விரும்பவே இல்லையா வந்து. ஏன்னா ரோமியோ பிக்சர்ஸும் ரெட் ஜெயினும் வந்து ஒரு ஒரு உடன்படிக்கையில் இருக்கிறவங்க, ஒரு உறவினர் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்க சொல்ல எப்படிங்க வந்து அப்போ யார் தான் இந்த படத்தை தமிழ்நாடு தியேட்டர்கள் ரிலீஸ் பண்ண? விஜயை தான் பண்ண போகிறார். விஜயை தான் ரிலீஸ் பண்ண போகிறார். விஜயை நேரடியாக கிடையாது, விஜயோடைய வலதுகரமாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய இணை பொருளாளராக இருக்கக்கூடிய ரூட் ஜெகதீஷ் அவர் தான் வேறொரு பேரில் இந்த படத்தை தமிழ்நாடு தியேட்டர்களை ரிலீஸ் பண்ண போகிறார். கிட்டத்தட்ட 200 கோடி ரூபாய் இந்த படம் தமிழ்நாடு தியேட்டர்கள் வசூல் அடிக்கும்னு எதிர்பார்க்குறாங்க. இதெல்லாம் தாண்டி இந்த படம் கடைசி படம்னு ஒரு பெரிய ஓப்பனிங் இருக்குமா? மிகப்பெரிய ஓப்பனிங் இருக்கும், அதில் மாற்றுக்கிறது கிடையவே கிடையாது. ஆனால் ஒரு பெரிய விலைக்கு ஏன் வாங்குறதுக்கு தயங்குறாங்க அப்படின்னா ரெண்டு விதமான சாதக பாதகங்கள் இருக்குது. ஒருவேளை இந்த படம் பெரிய ஓப்பனிங் ஆகி பெரிய அளவு பிச்சுக்குன்னு ஓடுது, படம் பயங்கர கண்டென்ட் அப்படின்னா படம் ஜாக்பாட்டு. ஆனால் ஒரு கோட் மாதிரியோ ஒரு லியோ மாதிரியோ கலவையான விமர்சனம் வந்துச்சுன்னு வச்சுங்க, 50-50. சில பேர் வந்து படம் சூப்பர்னாங்க, சில பேர் வந்து படம் சுமாருங்க, சில பேர் வந்து நல்லாவே இல்லைங்க படம், இது விஜய்க்கான படமே இல்லைங்க அப்படின்னு சொன்னால் அது ரிஸ்க். அது இன்னொன்று ஏகப்பட்ட எதிர்பார்ப்பு கூடிடுச்சுன்னா அந்த படம் என்ன ஆகும்னு. இந்த ஜனநாயகனுக்காக தான் இப்படி ஒரு அரசியல் நாடகத்தை விஜய் நடத்தியிருக்கிறார். இந்த சந்திப்பே ஜனநாயகனுக்கான சந்திப்பு அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் மீறி இனி வரும் காலங்களில் ரோட் ஷோ கிடையவே கிடையாது. அதை விஜய் விரும்பலை, பொதுக்கூட்டம் தான். அந்த பொதுக்கூட்டத்தையும் எப்படி பண்ணணும்ட்டு இந்த நிர்வாக குழு விஜயோடைய வழிகாட்டுதலில், நேரடி வழிகாட்டுதலில் இருந்த நிர்வாக குழு கூட ஒவ்வொரு வாரமும் அவர் கலந்து ஆலோசிக்க போகிறார். அந்த பொதுக்கூட்டம் விரைவில் தொடங்கப் போகிறது. அந்த பொதுக்கூட்டத்தை வேலூரில் இருந்து ஆரம்பிக்கப் போகிறார் என்ற ஒரு தகவல். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.